ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. செப்டம்பர் மாதம் எந்த ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், எந்த ராசிகளுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இவை கிரக பெயர்ச்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. கிரக பெயர்ச்சிகளின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படுகிறது. சில ராசிகளில் இவை நல்ல பலன்களையும் சில ராசிகளில் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகின்றன. செப்டம்பர் மாதத்தில் சூரியனுடன் சேர்ந்து புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களும் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. ஜோதிட ரீதியாக இந்த முக்கிய ஒரு மாதமாக உள்ளது. செப்டம்பர் மாத கிரக மாற்றங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகளில் இந்த அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். இவர்களுக்கு இந்த மாதம் பொற்காலமாக ஜொலிக்கும். இந்த அதிர்ஷ்ட ராசிகள் பற்றி இந்த பதிவில் காணலாம். செப்டம்பர் மாதத்தில் மேசம் முதல் மீனராசி வரையிலான பன்னெண்டு ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். Mithunam Rasi. இந்த மாதம் உங்களுக்கு மிதமான பலன்களை தரும். உங்கள் தொழிலை பொறுத்தவரையில் உங்கள் தொழிலில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வேலை அழுத்தம் மற்றும் பணியிடத்தில் ஒருவருடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் கடின உழைப்பாளிகள் மற்றும் பொறியியல் துறையுடன் தொடர்புடையவர்கள் சிறப்பான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் பணியிடத்தில் அவர்களின் நிலை வலுவடையும் வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபம் கிடைக்கும். திருமண உறவுகளில் தீவிரம் இருக்கும். மாத தொடக்கத்தில் சில பிரச்சனைகள் வந்தாலும் அதன் பிறகு நிலைமை நன்றாக இருக்கும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதியில் சாதகமாகவும் பிற்பாதியில் பலவீனமாகவும் இருக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதில் நீங்கள் வெற்றியடைவீர்கள். இது உங்கள் கல்வியில் நல்ல வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகளை தரும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும். ஆனால் சில உடல்நல பிரச்சனைகள் உங்களை அவ்வப்போது தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். மாதத்தின் ஆரம்பத்தில் நிதி விஷயங்களில் சாதகமாக இருக்கும். பிற்பாதியில் நிதி ஆதாயம் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி நன்மை அடைவீர்கள். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். மாத தொடக்கத்தில் செவ்வாய் நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பதாலும் சனி பத்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதாலும் பணியிடத்தில் யாரிடமாவது வாக்குவாதம், தகராறு ஏற்படும் சூழ்நிலை வரலாம். எனவே சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவற்றை கையாண்டால் நல்ல காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான குரு முதல் வீட்டில் அமர்ந்து ஏழாவது வீட்டை பார்ப்பார். சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டையும் செவ்வாய் கிரகம் ஏழாவது வீட்டையும் மாத தொடக்கத்தில் பார்க்கிறார். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் கூர்மையான புத்திசாலித்தனத்தின் பலனை பெறுவீர்கள். நீங்கள் வெளிநாடு சென்று படிக்க விரும்பினால் உங்கள் விருப்பமும் வேலையுடன் நிறைவேறலாம். அதாவது படிப்புடன் வேலை கிடைக்கும். உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உறவு நன்றாக இருக்கும். அவர்களின் பிரச்சனைகளில் அவர்களுக்கு உதவலாம். சுக்கிர பகவான் மூன்றாவது வீட்டில் நுழைவதால் நீங்கள் உங்கள் காதலியை ஒரு நண்பரை போல் நடத்துவீர்கள். இது உங்கள் உறவை ஆழமாக்கும் மற்றும் நண்பர்களுடனான உங்கள் உறவிலும் உதவும். செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் இந்த பிரச்சனைகள் குறையும். குருவின் அருளால் உங்கள் உறவு தொடரும். உங்கள் உறவின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் மற்றும் அனைத்து பொறுப்புகளையும் சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். இந்த மாதம் நீங்கள் கவனக்குறைவான அணுகுமுறையை தவிர்க்க வேண்டும் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: வியாழன் அன்று வாழை மரத்திற்கு உளுத்தம் பருப்புகளை வழங்க வேண்டும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.